அன்புள்ள அனைத்து சமுதாய மக்களே, பல போராட்டங்களுக்கு பிறகு அரசு கெஜெட்டில் பதிவு செய்யப்பட்டு பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக சட்டக்கதிர் மாத இதழ் தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு மக்களான உங்களின் ஆதரவு தாருங்கள். முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் தன்னார்வமாக செயல்படக்கூடிய செய்தி தொடர்பாளர்கள் தேவை. எங்களின் மாத இதழில் உங்கள் நிறுவனங்களின் விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? செய்தி தொடர்பிற்கு மிக குறைந்த விலையில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் பக்ரானா அந்த மாடுன்னு ஒரு அத்தியாயமே திருமறை குர்ஆன்ல இருக்கு. இந்த பக்ராங்கிற மாடை வைத்திருந்தார்கள் என்பதற்காக மூன்று பேருக்கு குஜராத் நீதிமன்றம் ஆயுள் தண்டனை வழங்கி இருக்கிறது. ஏன் ஆயுள் தண்டனை வழங்கியிருக்காங்கன்னா, அவங்க மாட்டிறைச்சி வச்சிருந்திருக்காங்க. அட பாவிகளா, அட அயோக்கியர்களா, உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட மண்டையில மாட்டு சாணம் இருக்குதா இல்ல மூளை இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. ஏன் அப்படின்னா, மாட்டிறைச்சியை வைத்திருந்ததற்காக ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குறாங்க மூணு பேருக்குன்னா, நீங்க வந்து சாட் ஜிபிடில போய் செக் பண்ணி பாருங்க. சாட் ஜிபிடிக்கு இப்ப நீங்க என்ன செய்யணும், தூக்கு தண்டனை கொடுக்கணும். இரண்டாவது என்னன்னா, ஏன்னா அதுல போய் அடிச்சு பாரு, உலகத்திலேயே பீஃப் எக்ஸ்போர்ட் மே இந்தியா நம்பர் ஒன். யார் சொல்றா? பிரதமர் நரேந்திர மோடி சொல்றாரு.
बीफ एक्सपोर्ट में हिंदुस्तान नंबर वन है। बीफ एक्सपोर्ट में हिंदुस्तान नंबर वन है।
இந்தியா தான் ஃபர்ஸ்ட்ல இருக்குன்னு அவர் சொன்னார். இப்ப செகண்ட் இடத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் சொன்ன அவரை நீங்க என்ன செய்வீங்க? தூக்கு தண்டனை கொடுப்பீங்களா? ஆயுள் தண்டனை கொடுப்பீங்களா? அல்லது சிறையிலையாவது தூக்கி வைப்பீங்களா? நீங்க செக் பண்ணி பாருங்க. அதிகமாக ஏற்றுமதி யாரு பண்றா? பீஃபு. அப்ப அவங்களுக்குலாம் என்ன தண்டனை கிடையாது.
பசுவை கூட நாங்க காக்க சொல்லி கொடுக்கிற தர்மம் தான் சனாதன தர்மம். அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது ஹிப்போக்ரட்டிக்கா நான் பாக்குறேன். Because நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து பீஃபோட இது நடந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு வந்து நீங்க சனாதனம் தர்ம க- க- கடைபிடிக்கிற ஆட்சி தான் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஆனா இன்னைக்கும் பீஃப் எக்ஸ்போர்ட் நடக்குது. இன்னைக்கும் பீஃப் சாப்பிடுற எத்தனையோ சமுதாயம் இருக்காங்க. அச ஏதோ ஒரு பகுதியில, அசாம்லயோ ஏதோ ஒரு மிசோரம்லயோ ஏதோ ஒரு ஊர் ஒரு ஊர்ல அவங்க வந்து பிஜேபி வின் பண்ணதுக்கு நாங்க பீஃப் ஃபீஸ் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ எத்தனையோ சமுதாயம் இல்ல, அவங்க வந்து பிஜேபி வின் பண்ணதுக்கு நாங்க பீஃப் ஃபீஸ் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ எத்தனையோ சமுதாயம் இருக்கு.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் முதல் முன்பதிவு செய்யும் ஐந்து நிறுவனங்களுக்கு சலுகைகளை அள்ளித்தரப் போகிறோம். அறம் வலைக்காட்சியின் சார்பாக அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
கிடையாது. ஏன்னா இழுச்ச வாங்கி இழுச்ச வாங்கி உங்களுக்கு வந்தா அது ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா அது தக்காளி சட்னி. நீங்க பிசினஸுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனா அவன் சாப்பாட்டுக்காக ஒண்ணும் செய்யக்கூடாது. இந்த அளவு இது மக்கள்லாம் அதிர்ச்சியா பாக்குறாங்க, ஆச்சரியமா பாக்குறாங்க. என்னடா நீதிமன்றம், என்னடா நீதி, இதெல்லாம் ஒரு நீதியா, இது ஒரு தீர்ப்பா, இது ஒரு வழக்கா? மக்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம், நீங்க பாத்துருங்க, நீங்க உள்ள போய் பாருங்க, நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். ஒரு அதாவது செத்து போயிட்டான் அவனுடைய உறவினர், தோல்ல தூக்கிட்டு போறான், அவனுக்கு ஆம்புலன்ஸ் இல்ல அந்த ஊருக்கு, அந்த கிராமத்துக்கு. ஆனா மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் வச்சிருக்கிறாங்க. எந்த அளவிற்கு இவருடைய மண்டையில வந்து என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, என்ன சொல்றதுன்னு புரியல. ஆகையால மக்கள் விலகிக்கொள்ள, இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுல இவர்களுடைய ஆட்சி, இவருடைய சட்டம் வந்துச்சுன்னு சொன்னாக்க ரொம்ப கஷ்டம். ஏன் விவசாயிகள் அதிகமாக கஷ்டப்படுவார்கள், மாட்டை வைத்திருப்பவர்கள் அதிகமானவர்கள் யாரு? இந்துக்கள் தான். இறைச்சிக்காக அறுக்க கொடுப்பவர்கள் யாரு? விற்பவர்கள் யாரு? மாட்டை வச்சு தீனி போடுறது யாரு? நீ சட்டம் போட்ட அப்படின்னா அவன் கசாப்பு கடை கொண்டு வந்தாலும் காசாக்க முடியும். நீ வந்து கோசாலையில வச்சு கவனிக்கிறோம்னு சொல்லி மாடை போட நீ சாகடிச்சுன்னா அப்ப கோசாலைக்காரனுக்கு என்ன சட்டம், அவனுக்கு என்ன நீதி? அவனை நீ வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? தலை எடுக்கணுமா இல்லையா? அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? எந்த அளவிற்கு இவருடைய நீதி மாறி இருக்கிறது பாருங்கள். ஆகையால் மக்கள் இவர்களை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். விவசாயிகளுக்கு ஆபத்து, இந்தியாவிற்கு ஆபத்து, தமிழ்நாட்டிற்கு ஆபத்து. இவர்களை நீங்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி எரியும் வரை, துடைத்து எரியும் வரை உங்களுடைய போராட்டங்கள், உங்களுடைய பரப்புரைகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மக்களிடத்தில் ஆதாரபூர்வமாக, ஆணித்தனமாக இது போன்ற செய்திகளை நீங்கள் கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருங்கள். அப்பொழுதுதான் இவருடைய இந்த ஊமை பிரச்சாரத்திற்கு சேற்றை வாரி இறைத்தார் போல் இவர்களுக்கு தக்க பதிலடியும் சவுக்கடியும் கொடுக்க முடியும் என்பதை இதிலிருந்து நாம் சொல்லிக் கொள்கிறோம். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.